திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் வந்து விலகி போகிற மாதிரி இருக்குது. அழகிரியில் ஒரு மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கூட்டணி தர்மத்தை திமுக மதிக்கவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
விலைக்கு போகிறாங்க, போய் போகிறாங்க. எங்களுக்கு என்ன அதனால் நட்டம்?
இல்லை.
காங்கிரஸ் விலகிறத பற்றி நான் கவலைப்படல. குறிப்பாக நான் கவலைப்படல.
இல்லை, அதனால ஓட்டு உங்களுக்கு பாதிக்காதா?
ஒன்றும் பாதிக்காது. இருந்தால் தானே பாதிக்கிறது.
திமுகவின் நீர்வளத்துறை அமைச்சரான துரைமுருகன் மேடையில் பேசும்போது திமுகவிற்கு காங்கிரஸ் கூட்டணி தேவையில்லை என்று முன்பு பேசிய பழைய காணொலியினை தற்போது திமுக அமைச்சரை விமர்சித்து அதிகளவு பகிர்ந்து வருகின்றனர். திமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கும் காங்கிரஸ் கட்சி விலகினால் திமுகவிற்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அவர்கள் விலகினால் விலகட்டும், அதனால் திமுகவிற்கு வரும் வாக்குகளின் எண்ணிக்கையும் குறையப் போவதில்லை என அதிரடியாக முன்பு பேசியுள்ளார். இவரை தொடர்ந்து சமீபத்தில் ஒரு கூட்டத்தில் உரையாற்றிய உயர்கல்வித்துறை மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சரான ராஜகண்ணப்பன், காங்கிரஸ் கட்சி உழைக்க வேண்டும் என்று நினைக்காமல் தேர்தலில் மட்டும் சீட்டு கேட்கிறார்கள். தேர்தலில் சீட் கேட்பதற்கே அந்த கட்சியை அவர்கள் நடத்துகின்றனர் என பேசியிருப்பது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு அனைத்து கட்சிகளும் தயாராகி வருகின்றன. இந்நிலையில் இவர் இவ்வாறு பேசியிருப்பது பல்வேறு தரப்பினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கும் காங்கிரஸ் கட்சிக்குள் பிளவு ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து பலரும் திமுகவினரிடம் கேள்வி எழுப்பி வருவதும் குறிப்பிடத்தக்கது.